ஒரு சகோதரர் கேட்குறார், என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நான் துபாயில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். நான் வேலை செய்யும் இடத்திற்கு அருகில் ஒரு பள்ளிவாசல் உள்ளது. அதாவது ஒரு ஐநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர்னால் அரை கிலோமீட்டர், ஐநூறு மீட்டர் தூரத்தில் பள்ளிவாசல் உள்ளது. பள்ளிவாசலில் சொல்லும் பாங்கு சில நேரம் எங்களுக்கு கேட்பதில்லை. அல்லது அதை கேட்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட நேரம் அங்கு, அதாவது கேட்கும் தூரம் போய் நின்று பாங்கின் சத்தம் கேட்டுத்தான் உறுதி செய்ய வேண்டும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நாங்கள் என்ன செய்வது? தனியாக பாங்கு சொல்லி தான் தொழ வேண்டுமா? மேலும் ஒலிபெருக்கியில் பாங்கு கூறும்போது அதன் தூரம் அளவு என்ன? நாங்கள் வேலை செய்யும் இடத்து வாசல் வரை கேட்கும், ஆனால் உள்ளே கேட்காது. இப்படி விட்ட நிலையில் இருக்கிறோம். இந்த சகோதரர் கேட்குற கேள்வி என்னங்கிறத முதல் விளங்கி கொள்ளணும். இந்த சகோதரர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ஒரு இடத்துல பாங்கு சொன்னார்கள்னு சொன்னால் அது எவ்வளோ தூரம் வரைக்கும் அது கட்டுப்படுத்தும், எவ்வளோ தூரத்து வரைக்கும் உள்ளவர்கள் அவங்க தனியாக சொல்ல தேவைப்படாது, எவ்வளோ தூரத்துக்கு அப்பால் இருந்தால் அவங்க பாங்கு சொல்ல வேண்டிய தேவை ஏற்படும் அப்படிங்கிறத தான் அவர் கேட்குறார். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து குரான்லேயோ ஹதீஸ்லேயோ அதுக்கு வந்து ஒரு எல்லை நிர்ணயித்து தரப்படவில்லை. ஒரு பாங்கு சொல்லப்பட்டால் அந்த பாங்கிலிருந்து இவ்வளவு மீட்ரு தொலைவில் உள்ளவர்கள் வரைக்கும் அது கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லை வகுத்து நமக்கு சொல்லி தரப்படவில்லை. பொதுவாக விடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பொதுவாக விடப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மக்களுடைய உலக வழக்கப்படி அது புரிந்து கொள்ள வேண்டும், உலக நடைமுறைப்படி புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் வந்து இது இது வரைக்கும் இது கட்டுப்படுத்தும்னு ரவுண்டு போட்டு சொல்லலை, இல்லை ஒரு எல்லை வகுத்து சொல்லலை. அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்படி நம்ம சிந்தித்து பார்த்து பொதுவான புரிதல்னு ஒன்று இருக்கிறது. உதா உதாரணமாக ஒரு பள்ளிவாசலில் பாங்கு சொல்கிறாங்க. அந்த பள்ளிவாசலில் பாங்கு சொல்ல எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த பள்ளியை சுற்றி உள்ளவர்கள் இந்த பள்ளிக்கு வரணும், தொழுகைக்கு வாருங்கன்னு அழைக்கிறாங்களே, உலகத்தை இல்லாமல் அழைக்கிறாங்க. அந்த வாசகத்துக்கு உலகம்லாம் கட்டுப்பட்டால் கூட அழைக்கிறவங்க யாரும் அழைக்கிறது இல்லை. உலகம் பூரா அந்த பள்ளிவாசலுக்கு வாங்கன்னு அவ்வளோ பேர் வர முடியாது. அப்போ பள்ளிவாசலுக்கு வாருங்கன்னு அழைக்கிறாங்கல்ல, அந்த அழைப்பு எவ்வளோ தூரத்தில் உள்ள மக்களை அவங்க கருத்தில் கொண்டு அதை அழைக்கிறாங்களோ அதுதான் அதனுடைய அர்த்தம். இப்போ உதாரணமாக ஒரு பள்ளிவாசலில் பாங்கு சொல்லும்போது ஒரு குழாயை கட்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால் வரைக்கும் குழாயை கட்டி விட்டாங்கன்னு வைங்க, அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பாலையும் கூட அந்த பாங்கு கேட்கும். இங்கே சொல்லக்கூடிய பாங்கு அங்கே போய் கேட்கும். கேட்கும் என்று சொன்னால் அவங்க இங்கே வரணும் என்பதற்கு அந்த பாங்கு சொல்லப்படுது இல்லை. அதுக்கடையில் எத்தனை பள்ளிவாசல்லாம் இருக்கும். அவரவர்கள் அருகில் உள்ள பள்ளிவாசலுக்கு தான் என்ன செய்வாங்க, போவாங்க. அப்போ கேட்கும் என்றதுனால எல்லாம் என்ன செய்யாது, கட்டுப்படாது. இந்த பள்ளியில் பாங்கு சொல்வது யாரை கருத்தில் கொண்டு சொல்லப்படுகிறது?
பல பல விதமான க ஒரு ஒரு ஊரில் வ ஒரு வடக்கு தெருவு தெற்கு தெருவுன்னு ரெண்டே ரெண்டு தெரு இருக்குன்னு வைங்க. இந்த தெருவில் ஒரு பள்ளிவாசல், அந்த தெருவில் ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னால் அந்த தெருவில் உள்ள பள்ளிவாசலில் சொல்கிற பாங்கு யாரை கருத்தில் கொண்டு சொல்லப்படுது? நம்ம தெருவில் உள்ளவங்களுக்காக இந்த பாங்கை சொல், இந்த மஹல்லாவுக்காக இந்த பாங்கை சொல்லுகிறோம். அவங்க சொல்வது அந்த மஹல்லாவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிடுவோமே தவிர அங்கே சொன்ன பாங்கு நம்மளை கட்டுப்படுத்தும்னு எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஏன்னா அவங்க நமக்காக சொல்லலை. நமக்காக சொல்வதாக இருந்தால் ரெண்டு பள்ளிவாசல் கட்டியிருக்க மாட்டோம்ல. அங்கே ஒரு பள்ளி இங்கே ஒரு கட்டும்போது என்ன விளங்குதுன்னு கேட்டால் எங்களுக்கு அவ்வளோ தூரம் வர முடியாது, நான் இங்கே தான் போவோம் அப்படின்னு நமக்கு நாமே ஒரு எல்லை வகுத்துக்கிறோம். எல்லை வகுத்துக்கிற பொழுது ஒரு இடத்துல பாங்கு சொல்கிறாங்க பாங்கு சொல்கிறாங்கன்னா யாருக்கு சொல்லப்படுது? அங்கே உள்ள மஹல்லாவாசிகளுக்கு சொல்லப்படுது. அதை தாண்டி காற்றுல அடிச்சுக்கிட்டு வந்த சத்தம் கேட்குறதெல்லாம் கணக்கு கிடையாது. அவங்கள கருத்தில் கொண்டு சொல்வது கிடையாது. சில ப சில டெல்லி மாதிரி பகுதிக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு சந்துக்கு சந்து பள்ளிவாசல் இருக்கும், ஏராளமான பள்ளிவாசல் இருக்கும். அப்போ அந்த பள்ளிவாசலில் அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் அந்த பள்ளிக்கு அடுத்த பள்ளிக்கு நான் வரைக்கும் தான் அந்த அந்த பாங்குடைய எல்லைன்னு அவங்க வச்சுருக்கிறாங்க, முடிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது வெளிப்படையாக அறிவிக்காட்டால் கூட அதுக்கு தான் அவங்க பாங்கை சொல்கிறாங்க. நம்ம சொல்கிற பாங்கை கேட்டு நம்ம பள்ளியை சுற்றி உள்ள மக்கள் வருவாங்க, அங்கே பா அந்த பாங்கை கேட்டு அதை சுற்றி உள்ள மக்கள் வருவாங்க. இப்படி தான் நம்மளாக தான் புரிஞ்சுக்கிறணும். இப்படி நேரடியாகலாம் என்ன செய்ய முடியாது, எவ்வளோ மீட்ரு வரைக்கும் அது கட்டுப்படுத்தும் அப்படின்லாம் என்ன செய்ய முடியாது. நமக்கு நேரடி ஆதாரங்களை குர்ஆன் ஹதீஸில் காண முடியாது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு ஒரு பள்ளிவாசலில் பாங்கு சொல்கிறாங்கிற அரை கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த அரை கிலோமீட்டரில் உள்ளவர்கள் வந்து நமக்கு தொழுவ வரணும் அப்படிங்கிறதுக்கு அந்த பாங்கு நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய பாங்கு அங்கே உள்ளவங்க வருவதற்கு தான். குழாயை வச்சு உங்களுக்கு அந்த சத்தத்தை கடத்தினாலும் அதனுடைய அர்த்தம் என்ன? நம்ம ஏரியாவுக்கு நம்ம சொல்லுகிறோம். அதுக்கடையில் நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கும், ம மகள்லாம் இல்லாமல் இருக்கும், அவங்களாம் கருத்தில் கொள்ள மாட்டாங்க. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து அந்த பள்ளியில் சொல்லப்படக்கூடிய பாங்கு வந்து உங்களுக்கு சொல்லப்படலை. நீங்களாக போய் கூர்ந்து வாசல் நின்றா நல்ல காற்று அந்த பக்கம் வீசினால் அந்த சத்தம் லேசாக உங்களுக்கு கேட்கும். அப்படின்லாம் கஷ்டப்பட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, செய்ய வேண்டியது கிடையாது. ஐநூறு மீட்டருக்கு இடையில இருபது பள்ளிவாசல் உள்ள ஊர்கள்லாம் இருக்கிறது. அதனால் வந்து பாங்கு சொல்வது வந்து நம்ம உலக உலக வழக்கில் இது யாருக்கு சொல்கிறோன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும், அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். இந்த இந்த பாங்கு வந்து இந்த ஏரியா மக்கள் வருவதற்கு நம்ம சொல்கிறோம். அந்த ஏரியா மக்களுக்கு அதனுடைய அர்த்தம் விளங்கும், அந்த சொல்லக்கூடியவங்களுக்கும் அதனுடைய அர்த்தம், பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு அதனுடைய அர்த்தம் விளங்கும். அப்போ உலக வழக்கத்தில் இது எதை எது எந்த மக்களுக்காக சொல்லப்படுது என்று நம்ம புரிந்து கொள்ள முடியும்ல. அந்த அடிப்படையில் புரிந்து கொண்டு அந்த எல்லைக்குள்ளே உள்ளவங்க இன்னொரு பங்கு சொல்ல தேவையில்லை.
அவங்க யாரை கருத்தில் கொண்டு அந்த பாங்கு சொல்லலையோ அப்படிப்பட்டவங்க வந்து அவங்க அது பாங்கு சொல்லிட்டு தொழ வேண்டியதான். இது நம்மளாக தான் அது புரிந்து கொள்ள வேண்டிய அந்த பாங்குங்கிற அவசியம் இருக்குது. தொழுகைக்கு வந்து என்ன செய்யணும், தனியாக பிரயாணம் பண்ணி போடா கூட இதா ஹலத்தி சலாத்து, தொழுகை நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் ஃபதீனா, யார் ரெண்டு பேர் போகிறாங்க, ரெண்டு சஹாபாக்கள் போகும்போது ரசூல்லாட்டேருந்து விடை பெற்று சொந்த ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ ரசூல்லா சொல்லி அனுப்புகிறாங்க, இதா ஹலரத்தி சலாத்து, தொழுகை நேரம் வந்த உடனே ஃபதீனா பாங்கு சொல்லுங்கள், வாக்கைமா இகாமத்தும் சொல்லுங்கள், சும்மல் யவுமுக்குமா அக்பருக்குமா, உங்களில் மூத்தவர் வந்து வயதில் மூத்தவர் வந்து இமாமாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஹதீஸு புகாரில் அறுநூற்றி முப்பதுலையும் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் இருக்குது. இந்த அது ஹதீஸின் அடிப்படையில் நீங்கள் தொழுதீங்கன்னா பாங்கு சொல்லணும். நீங்கள் ஒரு இடத்த ரூமில் தங்கியிருக்கிறீங்களா, அதையெல்லாம் கவனத்தில் கூட அவங்க வந்து உங்களுக்கு சொல்லவே இல்லை. கேட்குது, காற்றுல கேட்குது, குழாயில் கேட்குதுங்கிறா நீங்கள் அதை கவனிக்கிறீங்க. நீங்கள் வருவதற்காக வேண்டி அந்த பாங்கு சொல்லப்படலை. இவ்வளோ தூரத்தில் இருந்தால் மக்கள் வருவது கிடையாது, அங்கங்கே பக்கத்தில் உள்ளவங்க தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த பாங்கை க கணக்கில் கொள்ளாமல் நீங்கள் தொழும்போது என்ன செய்யணும், நீங்களும் பாங்கு சொல்லிக் கொள்ள வேண்டியதுதான். பாங்கு சொல்லிவிட்டு தான் இக்காமத்து சொல்லி தொழணும். அதான் ஒரு சிறந்த முறையாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து டைரக்ட் நேரடி ஆதாரத்தை கொண்டு சொல்வது அல்ல. இந்த விளக்கம் வந்து ஏற்புடையது உங்களுக்கு சிந்தனைக்கு பட்டால் நீங்கள் ஏற்றுக்கலாம், அவ்வளோதான்.